நாங்கள் சிறுதானியத்தில் நிறைய மதிப்பு கூட்டிய உணவுப் பொருட்களை தயார் பண்ணி இங்கே பண்ணிட்டு இருக்கிறோங்க. 2016 வந்து ஐ ரிசைன் my job. வேலையை ரிசைன் பண்ணிட்டு இந்த பண்ணுறேன் அப்படின்னும் போது எங்கள் அப்பா வந்து ரொம்ப அது அகெயின்ஸ்டாக இருந்தாங்க. யாராவது இந்த வேலையை விட்டுட்டு மாவு அரைக்கிறேன் வலிக்கிறேன்னு போவாங்களாமா, இதெல்லாம் படிக்காதவங்க செய்கிற வேலை அப்படின்னு எங்கள் அப்பா ரொம்ப கமெண்ட் பண்ணி இது வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் இதுக்கான மெஷினரிஸ் எல்லாம் கூட நாங்களே வந்து நிறைய மாடிஃபை பண்ணி நியூவாக ஃபேப்ரிகேட் பண்ணி கொண்டு வந்தோம். ரிட்டென்ஷன் வந்து ஜாஸ்தி இருக்கணும், மதிப்பு கூட்டி வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து நம்ம தக்க வைக்கணும், இழக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய மெனக்கெட்டு நிறைய விஷயங்களை மிஷினரி லெவலில் நாங்கள் சேஞ்ச் பண்ணியிருந்தோம். So one person came and asked me, ma'am is it a vegetarian or non vegetarian சொல்லிட்டு. நிறையா ஷாப்ஸ் முன்னாடிலாம் நாங்கள் வந்து தோசையெல்லாம் ஊற்றி கொடுத்து சட்னி எல்லாம் கலர் கலராக பீட்ரூட் சட்னி, கேரட் சட்னி இப்படியெல்லாம் வந்து பண்ணி கொடுத்து அதெல்லாம் வந்து பீப்புளை சாப்பிட வச்சு நாங்கள் வந்து சேல்ஸ் கொண்டு வந்தோம். எஸ்ஓபி ஆஃப் the hospital ப்ரொசீஜர்ஸில் வந்து நம்மளோட பேட்டர்ஸு, நம்மளோட மில்லட் மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. நாங்கள் ஒரு 50 பேக்கெட்லேருந்து ஒரு 3000 பேக்கெட் ஒரு நாளைக்கு சேல் பண்ணுற அளவுக்கு கொண்டு போனோம். வணக்கம், என்னோட பெயர் சுபத்ரா. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. இங்கே ராமநாதபுரத்தில் வந்து எங்களுடைய யூனிட் இருக்குது, பிவிஆர் ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு. நாங்கள் சிறுதானியத்தில் நிறைய மதிப்பு கூட்டிய உணவுப் பொருட்களை தயார் பண்ணி இங்கே பண்ணிகிட்ருக்குறோங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே நல்லா போயிட்டுருக்குங்க. இதோடைய ஃபவுண்டர் அப்படின்ற விதத்தில் எங்களுடைய ஜேர்னியை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தேன். 2016 வந்து ஐ ரிசைன் my job. ஒரு 16 இயர்ஸ் வந்து நான் காலேஜஸில் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து பர்சனலாக என்னுடைய விஷயங்கள் தான் என்னை வந்து இந்த சிறுதானியத்துக்குள்ளே கொண்டு வந்ததுங்க. என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ், எனக்கு வந்து சில தைராய்டு பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு எதனால் இப்படி ஒரு ப்ராப்ளம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப யோசிக்கும்போது மெடிசன்ஸ் அப்படின்றத தாண்டி வேறு என்ன இதுக்கு சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஏன்னா இந்த பிரச்சனை முதல்ல ஏன் வருது, why I should get this problem அப்படின்றது தான் எனக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் இருந்தது. அதுக்கான தேடல் வந்து எனக்கு என்ன பண்ணுச்சுன்னா, உணவு வந்து ஒரு முக்கியமான காரணம் அப்படின்றத எனக்கு உணர்த்துச்சு. ஸோ அந்த உணவில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஏன் உணவு வந்து நம்ம ஒரு என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற ஒரு விஷயம் வந்து எதனால் ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படின்றது நான் யோசித்தப்போ அதுவும் திரும்ப அதை பற்றின தேடல் வந்து எனக்கு சிறுதானியத்துக்குள்ளே என்னை கொண்டு போய் நிறுத்துதுங்க. சிறுதானியம் அப்படின்போது அதில் அதனுடைய குட்னஸ் பற்றி நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டும் போது எனக்கு ரொம்ப அது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமாயிடுச்சு. ஏன்னா அதனுடைய நேச்சுரலாக அவைலபிளாக இருக்கக்கூடிய விஷயம், அதுக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் நியூட்ரிட்டிவ் வேல்யூன்றது ஒரு பக்கம், அதை தாண்டி வரக்கூடிய இந்த விஷயம் நிறையா வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ இந்த ஒரு விஷயங்களை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நான் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கும்போது எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கிறதுன்றது அந்த பீரியடில் பார்த்திங்கன்னா நிறையா இன்ஜினியரிங் காலேஜஸ் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. நிறைய பேர் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமலாம் கொஞ்சம் இருப்பாங்க. ஸோ என்னோடய மைண்டில் வந்து அவங்கெல்லாம் வந்து வேலை தேடுறவங்களாம் இல்லாமல் வேலை கொடுக்குறவங்களா அவங்க ஏன் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறையா நான் யோசிப்பேன், சொல்வேன் அவங்கள்ட்ட. நான் ஏன் அந்த முயற்சி பண்ணக்கூடாதுன்ற ஒரு உந்துதலும் வந்து என்னை இந்த மாதிரி ஒரு வெஞ்சருக்குள்ளே கொண்டு வந்தது. ஸோ உணவு, வேலைவாய்ப்பு, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாயிண்ட்டாக நான் வந்து இந்த சிறுதானியத்தை வந்து தேர்ந்தெடுத்தேன். ஸோ இதில் ரெடி டு குக் ஃபார்மில் வந்து ப்ராடக்ட்ஸ் எப்போவுமே அவைலபிளாக இல்லை. நானே வந்து ஒரு ஒர்க்கிங் விமனாக அந்த ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணணுன்னும் போது பார்த்திங்கன்னா ரெடியாக அவைலபிளாக இல்லை. I am saying way back in 2016. So அந்த பீரியடில் வந்து மில்லட்ஸ் அப்படின்ற வார்த்தையை நான் எங்கேயாவது வந்து எங்கள் ப்ராடக்டாக கொண்டு போய் சொல்லும்போது கூட எல்லோரும் அப்படின்னா என்னங்க, சிறுதானியம்னா என்ன, ராகி கம்பு தானே அப்படின்ற லெவலில் ஒரு 2-3 சிறுதானியத்தை தான் மக்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தது. குதிரைவாலி, சாமை, வரகு, திணை, வெள்ளைச்சோளம், சிகப்புச்சோளம்னு சொல்லிட்டு நிறைய விதமான சிறுதானியங்கள் இருக்குங்க. ஒவ்வொன்றுமே அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி உபயோகப்படுத்துறது, எப்படி ஈஸியாக வந்து பீப்புள் வந்து டே டு டே லைஃப்பில் கொண்டு போக முடியும், ஹெல்த்தை வந்து எப்படி ஈஸியாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து இந்த ஒரு பிவிஆர் ஃபுட்ஸ் அப்படின்ற அந்த நிறுவனத்தை துவங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உந்துகோலாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் இனிஷியலாக ஆரம்பித்து ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காக இருந்தது. ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய ஓன் ஃபண்ட்ஸில் பூட் ஸ்ட்ராப் ஃபண்ட் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ண இந்த இது what ever the salary அதெல்லாமே கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணோம். என்னோடய ஹஸ்பண்ட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. பட் என்னோடய அப்பா வந்து ரொம்பவே இது வந்து நோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு லாஸ்ட்டாக வந்து I served in a college as a chief executive officer cum vice principal. So அது ஒரு ரொம்ப நல்ல ஒரு போஸ்ட்டுன்றது ஃபேமிலியில் எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. அதை நான் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இந்த பண்ணுறேன் அப்படின்னும் போது எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா வந்து ரொம்ப அது அகெயின்ஸ்டாக இருந்தாங்க. யாராவது இந்த வேலையை விட்டுட்டு மாவு அரைக்கிறேன் வலிக்கிறேன்னு போவாங்களாமா, இதெல்லாம் படிக்காதவங்க செய்கிற வேலை அப்படின்னு எங்கள் அப்பா ரொம்ப கமெண்ட் பண்ணி இது வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. But I felt it is the need of the hour, கண்டிப்பாக நம்ம இதை வந்து பண்ணணுன்ற மாதிரி எனக்கு மைண்டில் இருந்துகிட்டே இருந்தது. இன்ஃபேக்ட் இதுக்கான மெஷினரிஸ் எல்லாம் கூட நாங்களே வந்து நிறைய மாடிஃபை பண்ணி நியூவாக ஃபேப்ரிகேட் பண்ணி கொண்டு வந்தோம். Because grinders வந்து கோயம்புத்தூரில் வந்து ஜிஐயாக இருக்குது. ஆனால் கூட நம்மளுடைய மில்லட்ஸை வந்து அரைக்கிற மாதிரி ரொம்ப ரெடி டு யூஸ் மாதிரியான கிரைண்டர்ஸ் வந்து எங்களுக்கு அவைலபிளாக இல்லை. So what we did, being a engineer, என்னோட கொஞ்சம் விஷயங்களையும் நாலேஜையும் கொஞ்சம் அப்ளை பண்ணி இன் டேர்ம்ஸ் ஆஃப் RPM வந்து கம்மி பண்ணுறது அண்ட் அந்த ஹீட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ப்ரொடியூஸ் பண்ணாமல் எப்படி வந்து அதை வந்து கொண்டு வர முடியும். Because we want to retain the nutrient factor more. ஒரு எப்போவுமே மதிப்பு கூட்டி ஒரு பொருளை கொண்டு வரும்போது அதில் லாஸ் ஆஃப் நியூட்ரியன்ட் நிறையா இருக்குது. ஸோ ஆக்சுவலி ஆஸ் சச் நம்ம பார்க்கும்போது இருக்கிற ஒரு ப்ரோட்டீனும் அதை அரைச்சி அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி கொண்டு வரும்போது வரக்கூடிய ஒரு ப்ரோட்டீன் கண்டென்ட் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதில் லாஸ் இருக்கும். It is all because of the processing. So நாங்கள் வந்து we did lot of innovations that retention வந்து ஜாஸ்தி இருக்கணும், மதிப்பு கூட்டி வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து நம்ம தக்க வைக்கணும், இழக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய மெனக்கெட்டு நிறைய விஷயங்களை மிஷினரி லெவலில் நாங்கள் சேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ அப்படி பண்ணதில் வந்து எங்களுக்கு நிறைய ரெகக்னிஷன்ஸும் கிடச்சிது. ஸோ ஒன் ஃபைன் டே பார்த்தீங்கன்னா பிஃபோர் கொரோனா, ஆக்சுவலி அந்த கொரோனா அந்த பீரியட்லாம் வந்து we were in a very very tough time because selling millets அப்படின்றது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நான் சொல்கிறது 2016, 17, 18 அந்த பீரியடுங்க. ஸோ கொரோனாக்கு அப்புறமா தான் இப்போ எல்லோரும் வந்து நல்ல உணவை வந்து கொஞ்சம் திரும்பி பார்க்குறாங்க, தேடி தேடி வராங்க. அந்த மாதிரியான மாற்றங்கள் நிறைய வந்திருக்கு. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த பீரியட் பார்த்திங்கன்னா ரொம்பவே எங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சு. ஸோ குதிரைவாளின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நாள் ஒரு ரெசிடென்சி ஹோட்டலில் போயிட்டு நாங்கள் படித்தவங்களுக்கெல்லாம் நம்ம இது பண்ணால் இன்னும் நல்லா ஃபெமிலியராக இருக்கும், அவங்க வந்து ஈஸியாக கனெக்ட் ஆவாங்க தெரியும்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் வந்து நாங்கள் பண்ணுறோம். ஸோ அங்கே வந்து நான் அந்த நேம் பிளேட்லாம் வச்சுருக்கேன். குதிரைவாலி, barnyard millet, pearl millet, kodo millet, foxtail மில்லட்னு ஒவ்வொன்றுத்துக்கும் வச்சுருக்கோம். So one person came and asked me, ma'am, is it a vegetarian or non vegetarian சொல்லிட்டு. எனக்கு உண்மையிலே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அவர் ஃபன் பண்ணுறாரா இல்லை உண்மையாகவே கேட்குறாரா அப்படின்ற அளவுக்கு. But he was very serious about the question. என்ன சொல்கிறாருன்னா, அவர் இது வந்து நான் இப்படி கேள்விப்பட்டதே இல்லை, அண்டு தமிழில் வந்து அந்த குதிரைவாளின்றதுனால அது ஒரு வெஜ்ஜான்ற அளவுக்கு கேட்குற மாதிரி ஒரு பீப்புளெல்லாம் நான் வந்து மீட் பண்ணியிருக்கேன் in my personal meeting of கஸ்டமர்ஸ்லேயே. So இப்படி ஒரு பீரியடில் வந்து எப்படி நம்ம நல்ல ப்ராடக்ட்டு, குவாலிட்டி நல்லாயிருக்கு, நியூட்ரிஷன் ரிட்டன்ஷன் கொடுக்குறோம், இதெல்லாம் தாண்டி இதை எப்படி நான் பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது, எப்படி பீப்புளை கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றது it was a real tough challenge. So we did lot of efforts. நாங்கள் ஒரு 50 பேக்கெட்லேருந்து ஒரு 3000 பேக்கெட் ஒரு நாளைக்கு சேல் பண்ணுற அளவுக்கு கொண்டு போனோம். அந்த லெவலுக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்தது வந்து நிறைய எஃபர்ட்ஸ் பின்னாடி. அதுக்கு எங்களோட டீம் தான் நான் வந்து ரொம்ப thank பண்ணணும். எல்லாருமே வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக, சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அண்டு அஃப்கோர்ஸ் நிறையா அதில் இஷ்யூஸ் இருந்தால் கூட we could manage it. So business அப்படின்றது வந்து சக்ஸஸ் அப்படின்றது sales and how you make no at the end of the day a proper business in terms of money and உங்களோட ப்ராஃபிட், இதில் தான் வந்து நம்மளால் நிலைக்க முடியும். ஸோ அதை வந்து எங்களால் அச்சீவ் பண்ண முடிஞ்சது. நிறையா ஷாப்ஸ் முன்னாடிலாம் நாங்கள் வந்து தோசையெல்லாம் ஊற்றி கொடுத்து, சட்னியெல்லாம் கலர் கலராக பீட்ரூட் சட்னி, கேரட் சட்னி இப்படியெல்லாம் வந்து பண்ணி கொடுத்து அதெல்லாம் வந்து பீப்புளை சாப்பிட வச்சு நாங்கள் வந்து சேல்ஸ் கொண்டு வந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் பிஎஸ்சி ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறோம். In SOP of the hospital ப்ரொசீஜர்ஸில் வந்து நம்மளோட பேட்டர்ஸு, நம்மளோட மில்லட் மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க, எம்ப்ளாயீஸ்க்கு போய் சேருது. We use to say, அதாவது ப்ளூ காலர் ஜாப்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் நம்ம எப்போவுமே சொல்லுவோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபிசிக்னால தான் அவங்க வந்து அந்த கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க. அவங்களோட ஃபிசிக் நல்லா இருக்கணும், because they will be getting trained. அவங்க அந்த மெஷினை ஆப்ரேட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனிலே ரொம்ப வருஷம் இருப்பாங்க. ஒரு 60 இயர்ஸில் அவருக்கு பார்த்திங்கன்னா அந்த எம்ப்ளாயிக்கு வந்து he will have some ailments, ஏதாவது வெரிகோஸ் இருக்கலாம், அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ அப்போது நாங்கள் சிஇஓஸ் எல்லாம் மீட் பண்ணோம், நிறைய கம்பெனியோட சிஇஓஸ் இந்த மாதிரி, because Coimbatore is full of lot of industries இல்லைங்களா. ஸோ அப்படி மீட் பண்ணி அவங்க கூட ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போது நான் சொன்னேன், நாங்கள் நம்மளாம் என்ன ஃபுட் எடுத்துக்கிறோன்னா மோஸ்ட் ஆஃப் அஸ் அந்த பீப்புள் வந்து வீட்டிலேருந்து ஃபுட் வருது சொல்லுவாங்க. இந்த ப்ளூ காலர் பீப்புளுக்கெல்லாம் அங்கே ஒரு கேன்டீனில் கொடுப்பாங்க. அங்கே என்ன உணவு கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டோம்னா அங்கே என்னங்க எப்பவும் சப்பாத்தி, பரோட்டா, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ மோஸ்ட்லி இந்த மைதா பேஸ்ட் இதை தான் அவங்க சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் நிறைய கம்பெனிஸ் வந்து எது ஏதோ மரம் நடுறதுலேருந்து நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பண்ணுறோம். அது கூட சேர்த்து நம்ம எம்ப்ளாயிஸ்க்கும் பண்ணலாமே, நீங்கள் கொஞ்சம் இந்த மில்லட் ஃபுட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டுலாம் நாங்கள் நிறைய இடங்களில் ப்ரெசன்டேஷன் கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து எங்களோட பேட்டரை எடுத்துகிட்ருக்காங்க. நம்மளோட மற்ற ப்ராடக்ட்ஸ் எடுத்து எம்ப்ளாயீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து மில்லட் ஃபுட் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயங்கள். Because what we wanted is actually to reach the people with the right food. So அதை வந்து எங்களால் ஓரளவுக்காவது ரீச் பண்ண முடியுதுன்றது வந்து உண்மையிலே apart from a success in business, இந்த மாதிரி ஒரு நல்ல உணவை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்றது ஒரு பெரிய ஆத்ம திருப்தியை கொடுக்குது. எங்கள் கூட இருக்க எம்ப்ளாயீஸு, இது இந்த வேலைவாய்ப்பை உருவாக்குறது, இது எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் India is such a huge country with lot of population, more than 140 crores. So India needs more entrepreneurs and processing, agriculture இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அன்டேப்டு ஏரியா நிறையா இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா மில்க் வந்து India is the highest producer exporting milk powders. But in turn நம்ம வந்து வே ப்ரோட்டீனை வந்து இம்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம் and which is sold in the price of more than 8,000 rupees அப்படி ரேஞ்சில் அதை வாங்கி சாப்பிட்றவங்க இந்தியாவில் இருக்காங்க, நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஏன் அந்த ப்ராசஸிங் பண்ணக்கூடாது? Because whey protein is something more extracted from the milk powder. So அந்த ப்ராசஸிங்க்கான விஷயங்களும் நிறையா வந்து நம்ம இந்தியாவில் வந்து we are missing out. So அந்த விதத்தில் இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரல் பேஸில் நம்ம ரா மெட்டீரியல்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணாமல் நம்ம மதிப்பு கூட்டி அதை வந்து நம்ம வந்து வேறு ஊர்களுக்கு வேறு நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப அதிகமான ஒரு கண்ட்ரிக்கான ஒரு கான்ட்ரிபியூஷனை நம்மளால் பண்ண முடியும். ஸோ நாங்களும் ஹாப்பியாக நிறைய எக்ஸ்போர்ட்ஸ்குள்ளே போயிட்டுருக்குறோம். We are giving it across US, UK இந்த கண்ட்ரிலலாம் நம்மளுடைய உணவுப் பொருளை நாங்கள் இங்கேருந்து அனுப்புறது வந்து ரொம்பவே சந்தோஷமான விஷயம். ஸோ ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய இடங்களுக்கு நாங்கள் வந்து கொரியரில் அனுப்பிட்டுருக்குறோம். எங்களுக்கு ப்ரைம் தானியம் அப்படின்ற நேமில் ஒரு ஆப் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோங்க. போத் iOS and Android ரெண்டு பேருமே ரெண்டு மொபைலுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த ஆப்பில் வந்து நிறைய இப்போ ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. இது தவிர்த்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெங்களூர் அப்புறம் ஹைதராபாத் இந்த இடங்கள்லாம் கூட நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோங்க. தமிழ்நாட்டிலே நிறைய பேர் நம்மளோட ப்ராடக்ட்ஸை எடுத்து கொடுத்துட்ருக்காங்க, சேல் பண்ணிகிட்ருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கொரியர் ஆர்டர்ஸ் வந்து நிறையா வந்துட்டுருக்குங்க ஆன்லைனில். ஸோ அதுவும் நாங்கள் ப்ராசஸ் பண்ணுறோம். யூகே அண்ட் யூஎஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு லோட் நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஸோ நல்ல ஒரு ஹாப்பினஸ் என்னென்னா நம்ம வந்து தயாரித்த இந்த உணவுப் பொருள் வந்து ஒரு மதிப்பு கூட்டப்பட்டு வேறு இடங்களுக்கு போகிறதுன்றது it's a good part.
எனக்கு அது வந்து நான் ரொம்ப நிறைய பேருக்கு இதை சொல்லணும்னு நினைப்பேன். நம்ம இந்தியாவில் வந்து நிறையா ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம ரா மெட்டீரியலாகவே எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ அதை நம்ம வந்து நிறைய மதிப்பு கூட்டி நம்ம அதை அனுப்பணும் அப்படின்றது அக்ரிகல்ச்சருக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு கான்ட்ரிபியூஷனாக இருக்கும். ஸோ அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட ப்ராடக்ட் சேல்ஸு இது எல்லாத்தையும் தாண்டி நான் வந்து எங்களோட ஜேர்னியில் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஒரு மனசில் நினைக்கிற விஷயம் ஒரு நல்ல உணவை கொடுக்கறது. இதை வந்து பண்ணுறதுக்கு என் கூட எனக்கு கூட பார்ட்னராக இருந்தவங்க, நிறைய நிறைய என் கூட ட்ராவல் பண்ண பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க, to name them. So my own பிரதர்லேருந்து ஆரம்பித்து everybody I want to really thank. And apart from that Tamil Nadu agri university வந்து நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா த்ரூ அக்ரி யூனிவர்சிட்டி நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். அது தவிர்த்து பார்த்திங்கன்னா மத்திய அரசுடைய RKVY Raftaar அப்படின்ற ஒரு ஸ்கீமில் வந்து ஆல் இண்டியா லெவலில் தமிழ்நாட்டில் வந்து நம்ம கம்பெனிக்கு வந்து நிறைய கிராண்ட் கிடச்சிது. We received a grant of 23 lakhs from Government of India. So I'm really thankful to Government of India for such a great supportங்க. இது தவிர்த்து தமிழ்நாடோட டான்சீட் அப்படின்ற கிராண்ட்டும் நாங்கள் ரிசீவ் பண்ணோம். It is a 15 lakh worth grant, yet to receive it in cash. So அந்த ஃபண்டு. ஸோ இதெல்லாமே வந்து என்ன எனக்கு ஒரு மனசில் தோணுதுன்னா, நம்ம ஒரு விஷயத்தை வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு நல்ல உணவை கொடுக்கணுன்ற அந்த ஒரு இதை நாங்கள் பண்ணுறோம். ஸோ அந்த ஒரு உண்மையாக நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது எங்கேருந்தாவது நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத நான் லைஃப்பில் ஃபீல் பண்ணேன். So I am really thankful for the almighty and for all the support. Thank you. Thank you for sharing all this journey with you.